ஒரு தீவிரவாதி ஒரு இடத்துல பதுங்கியிருந்து சுடுவாரானால் அவர் எத்தனை கேஜெட்ஸ் கொண்டு வருவார் அப்படிங்கிறது முகுந்தன் வந்து ஸ்டடி பண்ணி வச்சுருந்தார்.
You are all the chosen ones.
ஸ்ட்ரெயிட்டாகவே போய் அவனை அட்டாக் பண்ண போகிறாருங்க. அட்டாக் பண்ணி அவன் அப்படி அப்படி நேருக்கு நேரம் ஃபயர் பண்ணுறான். அவனை ஃபயர் பண்ணிடுறாரு. ஃபயர் பண்ணிட்டு கிட்ட போகும்போது அவன் கடைசி நேரத்தில் அவன் துப்பாக்கி எடுத்து ஃபயர், அவருடைய சட்டையை கிழிச்சிட்டு அந்த புல்லட் போகுது. அதையும் மீறி போய் அவனை அட்டாக் பண்ணி பார்த்தா அவன் தீவிரவாதியோட தலைவன் இல்லை. இரட்டை மாடி கட்டடத்தில் இருந்து சமிக்சைகள் அவன் பயன்படுத்துகிற எக்யூப்மெண்ட்லேருந்து சமிக்சை வருது. இந்த கம்யூனிகேஷனை வந்து சிஸ்டமேட்டிக்காக ஸ்டடி பண்ணுனது முகுந்து தான். பதுங்கி போய் அவனை வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிற பொழுதே தன் கூட வந்த சிப்பாய் விக்ரம் சிங் வந்து அந்த தீவிரவாதியால் சுட்டு கொல்லப்படுறாரு. தாங்க முடியாத ஆக்ரோஷம். என்னங்க, இவனை வீழ்த்தாம வந்து நான் வாழ்வது சிறப்பென்று சூளுரைக்கிறான். சூளுரைச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே போயிங்க, வாழ்வோ சாவோ என் தேசம் காக்கப்படணும், அது ஒன்று தான் இலக்கு அப்படின்னு அப்ரோச் பண்ணி அவனை சுட்டுட்டு என்னங்க சுடும்போது தான் தெரியுது இவருக்கு 3 குண்டு மார்பில் பாயிறது. அப்போ தான் தெரியுது. பாய்ந்த பிறகும் வந்து உயிரோடு வந்திருக்காரு. உயிரோடு வந்து என்னை வந்து அவன் 3 சுடு சுடுவான், நான் அவனை ஃபயர் ஆகிட்டு அவன் கீழே விழுந்துட்டானே. ஒரு நியரஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ரஷ் பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க. கொண்டுட்டு போய் முடிக்கிற பொழுதே, கொண்டுட்டு போயிட்டு இருக்கும் பொழுதே வந்து அவங்க டிக்ளேர்ட் டெத். அது வந்து அந்த டீமில் இருக்கிற யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல. இந்தியாவில் இருக்கிற மிலிட்ரி, அவருடைய ரெஜிமெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே வந்து அவருடைய சாவை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. இந்திய நாடே ஒரு கணம் அவருக்காக கண்ணீர் வடித்தது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜாட்ஜினோ. இன்று நம் நிகழ்ச்சியுடைய சிறப்பு விருந்தினர் முன்னாள் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் திரு Rajendra Raja அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து எப்படிப்பட்ட ஆள், நம்ம நாட்டுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்த ஒரு தியாகியாக தான் பார்க்குறோம். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி நிறைய ரியாலிட்டி ஸ்டோரிஸை எடுத்து பண்ணுறாங்க சார். ஸோ இப்போது ஒருத்தருடைய ஸ்டோரி எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கை ஒரு வரலாறாக இருந்தால் தான் கண்டிப்பாக அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஸோ அவரை பற்றி பேசினா நல்லாயிருக்கும் sir.
Coming to my hero, என்னுடைய ஹீரோன்னு கூட அவரை சொல்லலாம். முகுந்த வந்து நான் உள்வாங்கின ஒரு ஹீரோ, ரியல் ஹீரோ.
Real hero,
அவர் வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா கேரளா கோழிக்கோடு பகுதியிலேருந்து அவங்க அப்பா மைக்ரேட் ஆகி தாம்பரம் பகுதிக்கு வராரு. இங்கே அவருடைய ஸ்கூல் அண்டு காலேஜ் ஸ்டடீஸை முடிச்சுட்டு நம்ம ஓட்டி ஐஏ நம்ம military training Tambaram coaching ஆவடி Officers training இதில் வந்து இங்கே செலக்ட் ஆகி அவர் 2013 11 சமயத்தில் அவர் வந்து என்ட்ரி ஆகுறாரு.
officers IAS academy.
என்ட்ரி ஆகி அவங்க போயிட்டு என்ன செய்கிறாரு, மிலிட்ரியில் 44வது ராஷ்ட்ரிய பட்டாலியன் அப்படிங்கிற இடத்துல போய் அவர் வந்து சவுத் காஷ்மீரில் டியூட்டியில் இருக்கார். அப்படி டியூட்டியில் இருக்கும்போது சவுத் காஷ்மீரில் ஒரு ஆப்பிள் தோட்டத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி துப்பாக்கி கொண்டு AK-47 துப்பாக்கிகளோடு ஒரு ஆப்பிள் தோட்டத்துக்குள்ளே வந்து பதுங்கி இருக்கிறான் ஒரு தீவிரவாதி அப்படின்னு தகவல் வருது. அந்த தகவல் வந்தோடனே இவர் கேப்டன் முகுந்தன் அங்கே வந்து அந்த ஏரியாவில் இருக்கார். ரியல் அவன் வந்து போகிறவங்க வரவங்கெல்லாம் சுடுறான், துப்பாக்கியை வந்து பிரயோகப்படுத்துகிறான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏன் கேப்டன் முகுந்தன் வந்து உடனடியாக அந்த தோட்டத்துக்குள்ளே புகுந்து அவனை கவுண்டர் அட்டாக் பண்ண வேண்டிய சூழ்நிலை எதுக்கு வருதுன்னா, அதற்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்பு காஷ்மீரில் தேர்தல் நடத்த போன ஒரு அதிகாரி ஒருத்தர் போகிறாரு. அந்த அதிகாரியை வந்து இதுதான் இவர் தான் வந்து அந்த தேர்தலுடைய அதிகாரி, பொறுப்பாளர் அப்படிங்கிறத தெரிஞ்சு தீவிரவாதிகள் அந்த அதிகாரியை சுட்டு கொண்டுறானுங்க. ஸோ அவனுங்க வந்து தீவிரவாதத்தை வந்து அவங்க பிரகடனப்படுத்துகிறாங்க. நாங்கள் வந்து அரசு அதிகாரிகள், இந்திய அரசு அதிகாரிகளை கொல்றோம், இந்திய ஒருமைப்பாட்டை வந்து நாங்கள் சீர்குலைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து அந்த தீவிரவாதி அறிமுகப்படுத்திடுறான் 2 நாளைக்கு முன்னாடியே. இதற்கு மேலே இந்த தீவிரவாதத்தை வளர விட்டால் இந்தியாவுடைய மானத்துக்கும் என்னங்க, இந்தியாவுடைய இறையாண்மைக்கு பங்கம் விளைவிக்குமே அப்படிங்கிறதுனால இறங்கி போன ஃபைட்டு தான் முகுந்தனுடைய ஃபைட்டு. முகுந்தன் டீம் ஆஃப் பீப்புளோட போகிறாரு. எப்படின்னா, ஒரு தீவிரவாதி ஒரு இடத்துல பதுங்கியிருந்து சுடுவாரானால் அவர் எத்தனை கேஜெட்ஸ் கொண்டு வருவார் அப்படிங்கிறது முகுந்தன் வந்து ஸ்டடி பண்ணி வச்சுருந்தார். எத்தனை கேஜெட்ஸ் அவன் வந்து ஒரு அவனுடைய புல்லட்டு வந்து ஃபயர் பண்ணுற வேகமும், அவன் புல்லட்டு ஃபயர் பண்ணுற வேகமும், அந்த ட்ரிகர் ஆப்ரேஷனையும் அவர் வந்து மைண்ட் ரீட் பண்ணுறாரு.
கணக்கு பண்றாரு. ஓகே,
அந்த மைண்ட் ரீட் பண்ணும்போது இந்த துப்பாக்கி AK-47 தான் அப்படின்னு டிட்டர்மைன் பண்ணி கூட இருக்கிற டீமில் சொல்கிறாரு. அவன் AK-47 fire பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத அவனுடைய ஃபயரிங் ரேஞ்சிலேருந்து அவர் வந்து சொல்கிறார். அந்த குண்டு எந்த இடத்துல எல்லாம் போய் பாயுது, என்ன ரேஞ்சில் பாயுதுங்கிறத வச்சு ஸ்டடி பண்ணுறாரு. ஒரு தீவிரவாதி 4-5 கேஜெட்ஸ்கள் வைத்திருக்கிற பொழுது என்னங்க, ஒரு கேஜெட்டுக்கு வந்து 30 ரவுண்டு, இவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 62 ரவுண்டு பக்கம் அவன் ஃபயர் ஆயிடுது.
எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா.
ஆட்டோமேட்டிக்கில் வந்து 62 ரவுண்டு ஃபயர் ஆயிடுதுங்கிறத ஒவ்வொரு ஃபைண்டும் அந்த ஃபீல்டில், ரியல் ஃபீல்டில் 62 ரவுண்டு ஃபயர் ஆகுது அப்படிங்கிறத வந்து கவுண்ட் பண்ணிடுறாரு.
கண்டிப்பா
கவுண்ட் பண்ணிவிட்டு மேக்சிமம் ஒரு தீவிரவாதி தன்னுடைய ஒரு இப்போ 4 கேஜெட்ஸ் வச்சுருக்கான்னு வைங்களேன், 4 மேகசின் வச்சுருக்காங்கன்னா 3 மேகசின் வந்து ஆட்டோமேட்டிக்கில் ஃபயர் பண்ணுவான். இவனுக்கு கடைசி மேகசின் வந்தோடனே மேனுவலுக்கு போட்டு சிங்கிளுக்கு மாற்றிடுவான்.
மேனுவல் தான் பண்ணணும்.
சிங்கிளுக்கு போட்டு ஒன்று ஒன்றா ஃபயர் பண்ணுவான். இதை அவர் வந்து டீமுக்கு சொல்கிறாரு. அவங்ககிட்ட இருந்த 3 கேஜெட்டு 3 மேகசின் தீர்ந்துருச்சு. ஃபைனல் மேகசினில் இருக்கான். ஃபைனல் மேகசின்லேருந்து வெளியே வர குண்டுகள் மொத்தம் 30.
அந்த 30ல் 27 முடிஞ்சிருச்சு. 28, 20லேருந்து கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. டீமுக்கு சொல்கிறாரு, 20 முடிஞ்சிருச்சு, 21, 22, 28, இன்னும் அவன்கிட்ட ஒரே ரவுண்டு தான் இருக்குதுங்கிற போது ஸ்ட்ரைட்டாகவே உள்ளே போயிடறாருங்க. ஸ்ட்ரைட்டாகவே உள்ளே போய் எதை பற்றியுமே கவலைப்படல.
எதை பத்தியும் கவலைப்படலை,
ஸ்ட்ரைட்டாகவே உள்ளே போய் அவனை வந்து அந்த டீமெல்லாம் வந்து அதை சுற்றிலையும் வாங்க, நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு, இப்போ அதான் அந்த தான் எவன் தன் உயிரை மதிக்காமல் தலைமை இருக்கிற பொழுது தானாகவே உள்ளே போய், இப்போ உள்ளே போய் வந்து ரியல் ஃபைட்டுக்கு தயாராகணும். அவன் தான் ரியல் ஹீரோ. வேர்ல்டில் ரியல் ஹீரோ அவன் தான். இப்போ அந்த கடைசி ரவுண்டு, இதுதான் அவனுடைய கடைசி ரவுண்டுன்னு கிட்ட போயிடறாரு. ஸ்ட்ரைட்டாகவே எதிர்கொள்கிறாரு. எதிர்கொண்டு அவனை மார்பில் சுட்டு, எதிரியினுடைய மார்பில் சுட்டு, புறமுதுகில் சுடலைங்க அவர், எதிரியினுடைய மார்பில் சுட்டு அப்படியே அவனை வந்து கை கொள்றாரு. கிட்டத்தட்ட உயிரோடு இருக்கிற பொழுதே அவனை பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு அவங்ககிட்ட வந்து இன்ஃபர்மேஷன் ரெக்கார்ட் பண்ணுறாரு. அவர்கிட்ட இன்ஃபர்மேஷன் ரெக்கார்ட், அவன்கிட்ட வந்து கேஜெட்ஸு வந்து நிறையா சீஸ் பண்ணுறாங்க. அவனுடைய ஏர்பேக்கில் அவனுடைய சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் எங்கெல்லாம் இருப்பாங்க, எப்படியெல்லாம் ஆப்ரேஷனை வந்து அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் உட்காந்து தனியாக உட்காந்து இங்கே R&Dயில் உட்காந்து எல்லாத்தையும் வந்து எல்லா சிஸ்டத்தில் போட்டு எங்கெங்கெல்லாம் இவங்க வந்து தொடங்குனாங்க, என்ன நோக்கத்துக்காக இவங்க பயணம் பண்ணுறாங்க, எந்தெந்த இடத்துலலாம் வந்து இவங்க பதுங்குறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இது பண்ணி இவர் வந்து பிளானிங் பண்ணுகிற பொழுது அங்கே உட்காந்து என்ன பண்ணார்னா, இந்த இவனுடைய சம்மந்தப்பட்ட ஆட்களில் என்னென்ன மாதிரியான ஆயுதங்களை பயன்படுத்துகிறாங்க, என்னென்ன மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க, என்னென்ன கம்யூனிகேஷன் சிஸ்டம் வச்சுருக்காங்க, இந்த கம்யூனிகேஷன் சிஸ்டம்லாம் எங்கெங்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிருக்குது, இந்த கம்யூனிகேஷன் சிஸ்டம் மறுபடியும் வந்து உள்ளே வருமானால் அதை வந்து எந்த சமிக்சைகள் மூலம் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும்னு கண்டுபிடிச்சோம்.
கண்டறியலாம்.
இது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆப்ரேஷன், மிகப்பெரிய ஆப்ரேஷன். இதில் வந்து அந்த சமிக்சைகளை உள்வாங்கி நம்ம மிலிட்ரிக்கு தெரிகிற மாதிரி செட்டிங் பண்ணி வச்சுருந்தார். அப்படி செட்டிங் பண்ணி வச்சு நீண்ட காலம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பொழுதுதான் இவனுடைய அந்த தீவிரவாதியுடைய நண்பர்கள், அவனுடைய குழுவினர்கள் வந்து அந்த அதுக்கு அதிலிருந்து அந்த சவுத் காஷ்மீர்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற குவாசிபத்ரி அப்படிங்கிற கிராமத்தில் என்னங்க 25 ஏப்ரல் 2014, இதுதான் கிளைமேக்ஸ்.
3 பேர்.
கிளைமேக்ஸ் படத்துடைய கிளைமேக்ஸ் இதுதான். என்னங்க 25 ஏப்ரல் 2014 தேதி பகலில் இவங்களுக்கு கம்யூனிகேஷன், காலையில் கம்யூனிகேஷன் கிடச்சிருச்சு. உடனே வந்து, ஏன்னா இந்த கம்யூனிகேஷனை வந்து சிஸ்டமேட்டிக்காக ஸ்டடி பண்ணுனது முகுந்து தான். அதனால் இவர் அப்ரோச் பண்ணுறது தான் சரியாக இருக்கும்ட்டு ஒரு டீம் ஆஃப் இதை எடுத்துகிட்டு தன்னுடைய உயர் அதிகாரிகிட்ட தகவல் சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு தீவிரவாதி இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் அவருக்கு வந்து என்னென்னா, இந்த ஏற்கனவே கொல்லப்பட்ட தீவிரவாதியினுடைய தளபதி, இவன் முக்கிய தளபதியுடைய எக்யூப்மெண்ட் என்ன, அந்த எக்யூப்மெண்ட்டுடைய சமிக்சை தான் வந்து இந்த குவாசிபத்திரி கிராமத்தில் இருக்கிற ஒரு இரட்டை மாடி கட்டடத்தில் இருந்து சமிக்சைகள் அவன் பயன்படுத்துகிற எக்யூப்மெண்ட்லேருந்து சமிக்சை வருது.
தெரியல.
அப்போ அந்த தலைவன் அங்கே இருக்கிறான் அப்படிங்கிறது தான் இன்ஃபர்மேஷனு. தலைவனை எப்படியாவது தூக்கிடணும், அவனை அட்டாக் பண்ணிட்டோம்னா இந்த டீமே வந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய பேராசையில் ஒரு டீம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பில்டிங்கை சுற்றி வந்து ஆர்ம்ஸ் வைக்கிறாரு. அதை வச்சுட்டு கண்டினியூஸாக ஃபயர் பண்ணுறாங்க. ஆனால் அவன் எந்த ரூம்லேருந்து கவுண்டர் ஃபயர் பண்ணுறான்னு தெரியல. ஆனால் ரியல் ஃபீல்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது, அங்கேருந்து ஒரு குண்டு வரல, 3 துப்பாக்கிகள் வருது அப்படிங்கிறது அப்போ தான் தெரியுது அவருக்கு. 3 துப்பாக்கிகள்லேருந்து கவுண்டர் ஃபயர் வருது.
ஆனா எந்த பக்கம் இருந்து வருதுன்னு தெரியல.
அது எந்த பக்கம்? அவனுக்கு வந்து ஒரு மல்டி விண்டோஸ் இருக்கிற இந்த மாதிரி மல்டி விண்டோஸ் இருக்கிற ஒரு வீட்டிலேருந்து ஒரு வீட்டில் மாடியில் தண்ணிட்டு ஒவ்வொரு விண்டோவிலேருந்து ஒரு ஒரு தடவை ஃபயர் பண்ணுறாங்க. அவனுக்கு ஒரே இடத்துல இருந்து ஃபயர் பண்ணால் எதிரி வந்து கண்டுபிடிப்பாங்கிறதுக்காக மாடி மேலேருந்து, பாத்ரூம்லேருந்து, இந்த ஜன்னல்லேருந்து, அந்த ஜன்னல்லேருந்து மாறி மாறி அவர்கள் வந்து துப்பாக்கி சுட்டு கொண்டு இருந்ததுனால் இவங்களுக்கு வந்து மத்தியானம் ஆயிடுது. காலையில் சமிக்சை கிடச்சோடனே டீம் ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு ரியல் ஃபீல்டில் மத்தியானம் உட்காந்துடுறாரு. உட்காந்து ஃபயரிங் வந்து சுற்றியில் நடந்துட்டு போது கவுண்டர் ஃபயர் நடந்துருக்குது. சாயந்தரம் 5 மணி ஆயிடுது. 5 மணி ஆயிடுது ரியல் டைம். அது 5 மணி ஆயிடுது. 5 மணி ஆயிடுச்சுன்னா இருட்டாயிடுச்சுன்னா இந்த தீவிரவாதிகள் எங்காவது போய் பதுங்கிடுவானுங்களே, அதுக்கு முன்னே பிடிக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுங்க, சுற்றியில் இருக்கவங்களாம் நீங்கள் ஃபயர் பண்ணிகிட்டே இருங்க அப்படின்ட்டு தன்னுடைய நண்பன், தன்னுடைய மெய்காப்பாளர் மாதிரி கூடவே இருக்கிற சிப்பாய் விக்ரம் சிங் அப்படிங்கிறவர் வந்து இவருக்கு அடுத்த ரேங்கில் கூடவே இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர். அவரை விக்ரம் சிங்கை கூட்டிகிட்டு, விக்ரம் சிங் கிராவலிங் பொசிஷனில் நீங்கள் கவுண்டர் ஃபயர் நடந்த போது வேறு வந்து ஃபயர் ஆகாத ஒரு கார்னரை எடுத்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த கார்னரை தேர்ந்தெடுத்து இங்கேருந்து 100 மீட்டர் பக்கம் இது வந்து கிராவலிங் பொசிஷனில் அந்த வீட்டுக்கிட்ட போயிட்டு அந்த வீட்டுக்கு கிரானைட் கூண்டு எடுத்து, ஹேண்ட் கிரானைட் எடுத்து வீட்டில் அடித்து பில்டிங்கை கொலாப்ஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து பில்டிங் வந்து ஒரு பகுதி டெமாலிஷ் ஆகி விழுது. அங்கே மேலே கவுண்டர் அட்டாக்கு நம்மளதும் அவங்களதும் ஃபயரிங் நடந்துட்டு இருக்கும்போது இவங்க வீட்டுக்குள்ளே போய் அப்படி அங்கே வீட்டுக்குள்ளே இப்போ ரியல் டைமில் இந்த இடத்துல ஒரு பாம்பு வெடிக்கணும் வைங்களேன். பாம்பு வெடிச்ச உடனே அந்த பாடியை தேடி இவர் உள்ளே போகிறார். வெடிச்சு அந்த புகை மூட்டங்கள் கலைந்து போகாமல் அந்த கட்டட இடிபாடுகள் விழுந்து கொண்டு இருக்கும் பொழுதே எதிரியை நோக்கி பாயிறாங்க. அதுதான் முகுந்தனுங்க. சரி, இது வேணா ரசிக்காமல் இருக்க முடியுமா பிரதர்? ரசிக்காமல் இருக்க முடியுமா?
இல்லப்பா, நீங்க சொல்லும் போது எனக்கு இன்னும் அந்த அந்த இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்குது.
எஸ். இது ரியல் டைமில் வந்து நீங்கள் அப்படியே அந்த இடத்துக்கு போய் இருந்த மாதிரி ரசித்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அவன் ரியல் ஹீரோவா. அவன் வந்து இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு. சூப்பர் ஸ்டார்னு ஏன் அவன் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை இது வந்து தமிழ் சமூகத்தில் நம்ம சென்னையில் நம்ம ஆஃபீஸர்ஸ் அகாடமியில் ட்ரெயின் ஆன முகுந்து இவ்வளோ பெரிய வீர மரணம் அடைந்தானா, இவ்வளோ பெரிய ரியல் டைம் ஹீரோவாக ஆக்ட் பண்ணானா அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் அத்தனையும் தமிழ் சமூகத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு எடுத்து சொல்லி ஆகணும். நம்ம இது போன்ற வீரர்களை உருவாக்க வேண்டிய கடமை இருக்குன்னா, இப்படி ஒரு அவங்க அண்ணன், உங்கள் கூட பிறந்த அண்ணன், மூத்த அண்ணன் இது போன்ற ஒரு சாதனையை புரிந்திருக்காண்டா அப்படிங்கிறத சொல்லி நம்ம வந்து வீரத்தை ஊட்டி ஊட்டி வளர்க்கணும். வீர சிவாஜிக்கு பார்த்தீங்கன்னா, வீர சிவாஜியோடைய அம்மா அந்த கோட்டை தாண்டா வந்து நம்மளை வீழ்த்தி, நம்ம இந்து சமூகத்தை வீழ்த்தி, என்னங்க அந்நியர்கள் வந்து அந்த கோட்டையை பிடிச்சிட்டாங்க, எனக்கு எப்படியாவது நீ பெரிய பையனாகி இந்த கோட்டையை பிடித்து கொடு அப்படின்னு அவங்க அம்மா டெய்லி வீரக்கதைகளை சொல்லி சொல்லி வளர்த்தனால தான் அவர் வந்து மகாராஷ்டிராவிலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் இந்து சாம்ராஜ்யத்தை அமைக்கிறார். அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை அமைப்பதற்கு அவங்க தாய் ஊட்டிய வீரம்தான். நான் ஒரு தந்தையாக தாயாக இருந்து தமிழ் சமூகத்துக்கு இந்த வீரத்தை ஊட்டணும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் ஊடகத்தின் வழியா அப்படிங்கிறதுக்காக தான் இதை ரியல் டைம் சொல்கிறேன். இடிபாடுகளுக்குள்ள வெடித்து சிதறி புகை மூட்டம் இருக்கிற பொழுதே முகுந்தன் வந்து உள்ளே நுழையிறான். உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து அப்படியே சுற்றி பற்றி பார்க்கிற பொழுது ஒருத்தன் கண் படுறான். ஓ, இவன் தான் அந்த தீவிரவாதியுடைய தளபதி என்று நினைத்து கொண்டு ஸ்ட்ரெயிட்டாகவே போய் அவனை அட்டாக் பண்ண போகிறாருங்க.
தளபதி.
அட்டாக் பண்ணி அவன் அப்படி அப்படி நேருக்கு நேரம் ஃபயர் பண்ணுறான். அவனை ஃபயர் பண்ணிடுறாரு. ஃபயர் பண்ணிட்டு கிட்ட போகும்போது அவன் கடைசி நேரத்தில் அவன் துப்பாக்கி எடுத்து ஃபயர் பண்ண அவருடைய சட்டையை கிழிச்சிட்டு அந்த புல்லட் போகுது. அதையும் மீறி போய் அவனை அட்டாக் பண்ணி பார்த்தா அவன் தீவிரவாதியோட தலைவன் இல்லை. தலைவன் இல்லைன்னொடனே இப்போ கூட வந்தான் பார்த்தீங்களா நம்ம விக்ரம் சிங்கு. விக்ரம் சிங் சொல்லிடுறான், இந்த பாருங்க 2 பேர் எஸ்கேப் ஆகி அந்த பக்கத்தில் இருக்கிற அவுட் ஹவுஸ்குள்ளே போயிட்டானுங்க அப்படிங்கிற தகவலை விக்ரம் சிங் சொல்லிடுறான். விக்ரம் சிங் சொன்னோடனே மறுபடியும் வந்து இப்போ இவனுடைய பாடியை எடுத்து நம்ம டீமுக்கிட்ட வந்து நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு இவனை கொண்டு போயிட்டு இவங்ககிட்ட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த தலைவனை நோக்கி ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து ஃபைட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு பதுங்கி போய் அவனை வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிற பொழுதே தன் கூட வந்த சிப்பாய் விக்ரம் சிங் வந்து அவன் அந்த தீவிரவாதியால் சுட்டு கொல்லப்படுறாரு. தாங்க முடியாத ஆக்ரோஷம். என்னங்க, இவனை வீழ்த்தாம வந்து நான் வாழ்வது சிறப்பென்று சூளுரைக்கிறான். சூளுரைச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே போயிங்க அந்த தீவிரவாத தலைவனை சுட்டுடும் போது எதிர்பார்க்கல. அதாவது நான் அவனை சுடுவேன் அப்படின்னு தான் நினச்சானோ ஒழிய, அவங்ககிட்டயும் துப்பாக்கி இருக்குது, அவங்ககிட்டயும் ஒரு AK-47 இருக்குது, அவனை நம்மளை சுடுவானே அப்படின்னு சிந்திக்க கூட இல்லைங்க அவன். அதுதான் முகுந்தன். நீங்கள் வந்து இன்னைக்கு அவனை பற்றி ஒரு கிளிப்பிங் எடுக்கணும்னு நினச்சிங்க இல்லையா, அதற்கான விடை இதுதான். எதிராளி வந்து AK-47 நம்ம நான் வைத்திருக்கிற போலவே அவனும் ஒரு AK-47 வைத்திருக்கிறானே, அவன் சுடுவானே, என்னங்க அதில் நம்ம மேல் பாதிக்கப்படும் அப்படின்னு சிந்தனை அவனுக்கு கிடையாது. இலக்கு ஒன்றுதான், எதிரியை அழிப்பது, இந்தியாவினுடைய மானத்தை காப்பது, என் தேசத்தை காப்பது.
சாவு பயம் இல்லை.
சாவுக்கு சாவோ வாழ்வோ சாவோ என் தேசம் காக்கப்படணும், அது ஒன்றுதான் இலக்கு அப்படின்னு அப்ரோச் பண்ணி அவனை சுட்டுட்டு இல்லைங்க, சுடும்போது தான் தெரியுது இவருக்கு 3 குண்டு மார்பில் பாயிறது. அப்போ தான் தெரியுது. பாய்ந்த பிறகும் வந்து உயிரோடு வந்திருக்காரு. உயிரோடு வந்து என்னை வந்து அவன் 3 சுடு சுடுவான், நான் அவனை ஃபயர் ஆகிட்டு அவன் கீழே விழுந்துட்டானே, அதனால அவன் செத்துருவான், இனிமேல் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தான் போனேன். அவன் வந்து என் மேலே ஒரு 3 குண்டு சுட்டுருக்கான் போல இருக்கே அப்படி சொல்கிறாரு. சுற்றி இருக்கவங்களாம் இல்லைங்க 3 ஆமாம் அது ஒன்றும் ஆகாதுங்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாரு. அது ஒன்றும் ஆகாது, ஏன்னா நான் இந்த தேசம், என்னுடைய கொள்கை இந்த தேசம், அவன் வந்து இந்த தேசத்தை வந்து தேசத்தினுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பவன், நான் இந்த தேசத்தை காப்பவன், எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி நினைக்கிற பொழுது தன்னுடைய நண்பர்களாம் டீம்லாம் வந்து இந்த வெற்றி களிப்போடு இவனை எப்படியோ காப்பாற்றணும்னு அருகில் இருக்கிற காஷ்மீரில் ஒரு நியரஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ரஷ் பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க. கொண்டுட்டு போய் முடிக்கிற பொழுதே, கொண்டுட்டு போயிட்டு இருக்கும் பொழுதே வந்து அவங்க டிக்ளேர்ட் டெத். அது வந்து அந்த டீமில் இருக்கிற யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல. இந்தியாவில் இருக்கிற மிலிட்ரி, அவருடைய ரெஜிமெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே வந்து அவருடைய சாவை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. இந்திய நாடே ஒரு கணம் அவருக்காக கண்ணீர் வடித்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. இது அப்போது இருக்கிற தமிழக முதல்வருக்கு தகவல் கிடைத்து அவர் என்ன சொல்றாரு, அப்போ தாம்பரத்தில் வந்து திரு சின்னையா அப்படின்னு அமைச்சர் இருந்தார். அமைச்சருக்கு வந்து என்ன உத்தரவுனா, அந்த பாடி ஏர்போர்ட்லேருந்து வருது, அந்த பாடியை பர்சனலாக போய் நீங்கள் இருந்து ரிசீவ் பண்ணணும், அந்த குடும்பத்தோடு கூடவே இருக்கணும், கூடவே இருந்து அந்த அரசாங்கத்தில் கொடுக்க வேண்டிய அனைத்து மரியாதைகளும் அந்த செய்து அந்த அந்த வீரரை நீங்கள் வந்து நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சின்னையா விழுந்து விழுந்து அழுது அந்த கூடவே இருந்த அந்த அடக்கத்தை அவர் வந்து செய்து வைத்தார். அவருடைய தந்தையாரும் அவருடைய துணைவி இந்து ரெபாகா வர்கீஸ் அப்படிங்கிறவனும், அவன் ஆஸ்திரியா அப்படின்னு ஒரு மகள் இருக்கா, அந்த ஆஸ்திரியா என்கிற மகள் இருக்கால, வந்து மகளும் அவங்க அப்பா திரு வரதராஜன் இந்த நாட்டினுடைய இறையாண்மையை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய இந்த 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 சண்டையை, ரியல் டைம் சண்டையை அப்படியே வந்து வரதராஜன் கேட்டார்.
மகள்
வரதராஜன் கேட்கும்போது இந்த நாட்டின் மீது இவ்வளவு பெரிய பற்றையும், என்னங்க உண்மையான பற்றை கொண்டு வீரத்தோடு சென்று இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற இறுதி இலக்குடன் வந்து என் மகன் இந்த நாட்டுக்காக தியாகம் செய்திருக்கிறான் என்று எனக்கு நான் பெருமைப்படுகிறேன்னு சொல்கிறார். அந்த அந்த சாவில் இப்போ நேற்று சைதை துரைசாமி சொன்னார் பார்த்தீங்களா, என்னுடைய மகன் இறந்த பிறகு நான் சக மனிதனுக்காக வாழப்போகிறேன்னு சொன்னார்ல, அது மாதிரி இவரும் வரதராஜனும் என்ன செஞ்சார், இந்த நாட்டில் இருக்கிற சக சகோதரர்களை காப்பாற்றத்தான் என் மகன் வந்து தன் இன்னுயிரை, சக சகோதரர்களுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை வந்து நான் உயிரோடு வரைக்கும் செய்கிறேன் அப்படின்னு சூழலித்து கொண்டு, அதன் பிறகு நீங்கள் வந்து பிரணாப் முகர்ஜி அவர்களால் இந்த ஹிஸ்டரி வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மந்திரிகளும் கேள்விப்படுகிறார்கள், ஏன்னா பிரதம அமைச்சர்கள், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அத்தனை பேரும் கேள்விப்பட்டு இந்த ரியல் டைம் ஹீரோவுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம அசோக சக்கரா விருது, மிக உயரிய விருதான அசோக சக்கரா விருதை முகுந்த் வரதராஜனுக்கு வழங்க வேண்டும் என்று யுனானிமஸாக வந்து செலக்ட் பண்ணாங்க.
கொடுக்கணும்.
செலக்ட் பண்ணி 2015 ஒரு பிரணாப் முகர்ஜி அவர்கள் அவருக்கு வந்து அசோக சக்கரா விருது கொடுத்தாரு. அப்போ அவருடைய அம்மா, முகுந்துடைய அம்மா திருமதி கீதா, அவருடைய மனைவி, முகுந்துடைய மனைவி திருமதி இந்து ரபாகா வர்கீஸ், அவருடைய மகள் ஆஸ்திரியா ஆகிய அத்தனை பேரும் வந்து எங்களுடைய தந்தை இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்காக உயிர் நீத்தமைக்கு என்னங்க நாங்கள்லாம் பெருமைப்படுகிறோம் என்று சொல்லி அந்த விருதை வாங்கினார்கள். இது வந்து இந்த நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொரு குடிமகனும் மகனும் தனக்காக வாழாமல் இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்காக தன்னால் நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்கு அப்படின்னு ஒரு பாட்டு. இது வந்து இதே போல் கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனிதன் போகும் பாவையில் மறந்து போகலாமா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அப்போ இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு வாழணும் அப்படிங்கிற வாழ்வியலை வந்து நமக்கு புதைத்து விட்டு விதைத்து விட்டு நமக்கு விட்டு சென்ற பாடத்தை விட்டு சென்ற மூத்த குடிமகன் தான், வாழ்த்த வேண்டிய குடிமகன் தான், ரியல் ஹீரோ தான், real that is real super star. அவர்களை பற்றி தான் இன்றைக்கி தம்பி வந்து ஒரு அழகான பதிவை நீங்கள் வந்து செஞ்சுருக்கீங்க. இந்த உங்கள் ஊடகத்தில் வந்து இது எவ்வளோ தூரம் போய் பொதுமக்களுக்கு சேர்கிறதோ இல்லையோ, மற்ற நண்பர்களுடைய ஊடகத்தின் மூலமாக கூட இது வந்து இந்த நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் இந்த கதை போய் சேர வேண்டும் என்கின்ற பேரவாவோடு இந்த பதிவை நான் தமிழ் சமூகத்திற்கு சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கின்றேன்.
நன்றி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி. ரெட்நூல் ஊடகவியலாளர்களுக்கு, உங்கள் குடும்பத்திற்கு சமீப காலமாக சிறப்பான செய்திகளெல்லாம் வந்து எடுத்து சமூகத்துக்கு வழங்குறீங்க. எங்களது சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அன்பு வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.